வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சரித்திரத்தில், இந்தியாவில் நடந்த பிக் பாஸ் சரித்திரத்தில் மாயாவை போல பொய், பித்தலாட்டம், குளறுபடி, கோட்வேர்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு தகுதியே இல்லாத ஒரு நபர் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்னா அது மாயா தான். மக்களிடம் ஜீரோ சப்போர்ட், ஓட்டே வந்து இல்லை. ஆனால் வந்து டாப் 6 ஃபினாலே வீக். காரணம் இந்த ஷோவை நடத்துகிற கமல்ஹாசன், மக்களால் மாயாஹாசன் என அழைக்கப்படுகின்றார். அதற்கு காரணம் அவர் பண்ண கேவலமான விடயங்கள். ஸோ இப்படி இருக்கக்குள்ள நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாயா அர்ச்சனா அவர்களை அப்படியே பின்னால உதயறதுக்கு காலை தூக்குனது, அந்த வீடியோக்கள் இப்போ வைரல் ஆகி கொண்டிருக்கு. அப்படி அர்ச்சனாக்கு அந்த வீட்டை பாதுகாப்பே இல்லை மாயாவால. இப்படி 65 கேமரா இருக்கக்குள்ளேயே இப்படி வன்மத்தை காமிக்கிற, வன்மத்தை அடக்க முடியாமல் அப்படி துடிக்கின்ற மாயா கேமரா எல்லாம் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஓட்டிங்ல வந்து நடந்த குளறுபடி அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது இவ்வளவு நடந்து இந்த ஷோ நடத்துகிற host, Bigg Boss team, editor, technology team, மாயா, மாயாவோட பெய்ட் பிஆர், உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த வெளியில போன பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, இவங்களுடைய பெய்ட் பிஆர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அர்ச்சனாக்கு எதிராக வன்மத்தை பரப்புறது, அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்களை தாக்குறது, இப்படியான வேலைகள் எல்லாம் செய்தும் மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களை உச்சத்தில் வச்சிருக்காங்க. ஓட்டிங் நிலவரம் என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா மக்களே, அர்ச்சனா அவர்கள் அண்ட் மணி அவர்கள் இந்த ரெண்டு பேரோட நம்பர், மிஸ்கால் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணித்தியாலங்கள் வந்து வேலை செய்யாமல் இருந்திருக்கு. என்னுடைய சொந்தக்காரங்களும் சில பேர் வந்து கால் பண்ணி பார்த்துட்டு நம்பர் போகல அப்படின்னாங்க. நம்மளுடைய சகோதரர்கள் பல பேர், சகோதரிகள் பல பேர் கமெண்ட் செக்ஷன்லையுமே அதை வந்து சொல்லியிருந்தார்கள். சோசியல் மீடியாலேயே பல பேருக்கு இது நடந்திருக்கு. அது ரெண்டு ரீசன் பார்க்கலாம். ஒன்று வந்து இந்த பித்தலாட்டம். இந்த மாயானாலே பித்தலாட்டம் தான். ஏன்னா அவங்க சுயமாக தனித்து நின்னா வெற்றி பெற முடியாது. அப்போ அவங்களுக்கு இந்த பித்தலாட்டம் தான் துணை இருக்க முடியும். அப்போ அங்கே பிக் பாஸ் டீமு அவங்க தானே ஓட் பண்ணுறது. அதுவும் மிஸ் காலில் எதுவுமே பண்ணலாம் இல்லை, ஃபோனை தூக்கி வச்சு விட்டா இல்லை ஃபோனை ஆஃப் பண்ணி விட்டா சரி. ஸோ அப்படியே ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். இல்லை அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா, யாருக்காவது அதிகமாக ஓட் வரைக்குள்ள சீசன் 4 ஆரி அவர்களுக்கு நடந்துச்சு. ஆரி அவர்களுடைய ஓட்டிங் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் என்னவோ வேலை செய்யலை. ஸோ இப்போ பொதுவாக இப்போ பெரிய நடிகர்களோட படங்கள் வரைக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர், தளபதி, ஸோ சூர்யாண்ணா இவங்களுடைய படங்கள் வரைக்குள்ள அந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 லட்சம் வியூ வருதுன்னா 40 லட்சம் 50 லட்சம் லைக் வந்துருக்கு. அப்போ பல பேர் கேட்பாங்க, என்னடா இது வியூவை விட லைக் அதிகமாக இருக்குன்னு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக், எல்லாருமே எல்லா நாட்டிலேருந்தும் எல்லாருமே ஒரு விடயத்தை ஒரு வீடியோ பார்க்கக்குள்ள அது ஸ்ட்ரக் ஆயிரும். ஸோ அதே போல் அர்ச்சனா அவர்களுக்கு ஸோ எல்லாருமே வந்து கால் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள மேபி வந்து அது ஸ்ட்ரக் ஆகிருக்கலாம். அப்படி ஆகுமா கோலுக்கு எனக்கு தெரியலை. பட் ரெண்டில் ஒன்று தான் நடந்திருக்கும். எனக்கு என்னவோ முதலாவது மேலே தான் பெரிய டவுட்டாக கிடக்கு. சரிங்களா? வேணுமெனுமே பண்ணியிருப்பாங்களோன்னு தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து கால் போகுது. வேணுமென்னா நீங்கள் இப்போ அடித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு 10 மிஸ் கால் போடலாம். போடுங்க மக்களே. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரிடமும் இதை தெரியப்படுத்துங்க. அதே நேரத்தில் ஹாட்ஸ்டாரில் ஒஃபிஷியலி அர்ச்சனா அவர்கள் ஓட் போடுங்க. அர்ச்சனா அவர்கள் தான் முதலிடம் ஒஃபிஷியலி அண்ட் அன்அஃபிஷியலி. சரிங்களா? தொட முடியாத பட்சத்தில் அவங்க இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விடயம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜயவர்மா மாயா நேற்று பேசின கோட்வேட் அதெல்லாம் நம்ம வந்து போட்டிருக்கோம் இதற்கு முதல் வீடியோ. அண்ட் சோசியல் மீடியாலையும் அவங்க பேசின திட்டங்கள் எல்லாம் வைரல் ஆகி கொண்டிருக்கு. போட்ட திட்டம் பிழைச்சிட்டே நீ சொன்னதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு மாயா பப்ளிக்காக சொல்கிறாங்க. நம்ம இதைத்தான் நம்ம ஆரம்பத்திலேயே சொல்கிறோம். கமல்ஹாசன் அவருடைய திட்டத்தின்படி தான் விஜயவர்மா மாயாக்கு அடிமை வேலை செய்ய வந்தார். ஸோ இப்படி இப்படி ஃபினாலைக்கு போகணுமா? எவ்வளோ ஒரு கேவலம் இல்லையா? சரி சரி, ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் அசைக்க முடியாத முதலிடம் 51.72% மக்களே. 66,225 ஓட்டு எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மணி 15.2%, 19,459 ஓட்டு எடுத்திருக்காங்க. மூணாவது இடம் தினேஷ் 11.74%, 15,033 ஓட்டு எடுத்திருக்காங்க. நாலாவது இடம் மாயா, ஃபுல்லா சவுத்து ஹிந்திக்காரங்க கிட்ட காசு கொடுத்து தான் இந்த ஓட் வருது. மற்றும்படி ஓட் வர சான்ஸே இல்லை. சரிங்களா? ரோட்ல இறங்கி உங்களுக்கு யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காதுன்னா பிடிச்சது யாருன்னா அர்ச்சனா, பிடிக்காத யாரை அப்படின்னா மாயா. மாயாக்கு இந்த ஷோல ரெண்டாவது வீக்குக்கு அப்புறம் இருக்க தகுதியே இல்லைன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. எல்லா வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாயாவை யாருக்குமே பிடிக்கல. அப்போ யாரா ஓட் போடுறாங்க? ஸோ அதனால இந்த காசு கொடுத்து ஓட் போடுற வேலை நடக்குது. மாயா நாலாவது இடம், அதுவும் 13,691 ஓட்டு தான். அஞ்சாவது இடம் விஷ்ணு 7.06%, 9,037 ஓட்டு. கடைசி இடத்துல விஜயவர்மா 3.59%, 4,591 ஓட்டு. ஸோ அவருக்கும் எங்கேருந்து ஓட்டு வருதுன்னா பணக்கார வீட்டுக்கு பையன், அவங்களும் வந்து வேற ஸ்டேட்டில் ஆக்களை பிடிச்சி ஓட் போட வச்சு கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு அர்ச்சனா அவர்களை தவிர இந்த ஃபைனல் வீக் இருக்க கூட மீதி நபர்களுக்கு தகுதி இல்லை. சரிங்களா? ஸோ இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட டைட்டில் அர்ச்சனா அவர்கள் கையில் போகிறது தான் அந்த டைட்டிலுக்கு மரியாதை, இந்த ஷோக்கு மரியாதை, இப்படி ஒரு ஷோவை நடத்துகிற விஜய் டிவிக்கு மரியாதை. சரிங்களா?
எப்ப பிரதீப் வெளியில போனாரோ நவம்பர் 4ஆம் தேதி, அப்பவே பல மக்கள் இந்த ஷோ முடிச்சிட்டார்கள். ஆனா அப்படி இருந்தும் இவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டி, பித்தலாட்டம், பொய், கோட்வேட்டு அப்படின்னு யூஸ் பண்ற இந்த மாயா ஸ்டில் வீட்டுக்குள்ள இருக்கு. அப்படி இருந்து அந்த மக்கள் இந்த ஷோவை இப்போ வரைக்கும் பார்க்குறாங்கன்னா மக்களின் ஒருத்தியாய் அர்ச்சனான்ற வைரம் உள்ளுக்கு இருக்கு. ஸோ அவங்களுடைய வெற்றி தான் மக்களுக்கு கிடைக்கிற வெற்றி, பிரதீப்புக்கு கிடைக்கிற நீதி. ஸோ மக்கள் சக்தி வெல்லணும் என்பதற்காக அர்ச்சனாவுக்காகத்தான் பல பேர் இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த மக்கள் சக்தி அர்ச்சனாவின் வெற்றியில் உறுதி செய்யப்படும். அதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? ஸோ மக்களை தொடர்ந்து ஓட் போடுங்க. நீங்கள் ஆஃபீஸுக்கு ஒர்க்குக்கு போவீங்க, ஸ்கூலுக்கு போவீங்க, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க, பல உறவினர்களோட உரையாடுவீங்க. ஸோ எல்லா டைமுமே முக்கியமாக அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போட சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்களே அவங்களுடைய ஃபோனையோ இல்லை டேப்லெட்டையோ லேப்டாப்பையோ இல்லை பிசியோ வாங்கி ஹாட்ஸ்டாரில் போய் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை வந்து போட்டு விட்டுருங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் உங்களுடைய தோழர்கள் நண்பர்கள் இருந்து அவங்கள்ட்ட சொல்லி மிஸ்கால் ஓட்டுமே வந்து போட சொல்லுங்க. சரிங்களா? முடிஞ்சால் அதையும் நீங்களே வாங்கி ஒரு 10 மிஸ்காலை அர்ச்சனா அவர்களுடைய நம்பருக்கு, அவங்களுடைய மிஸ்கால் நம்பருக்கு போட்டு விடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து அர்ச்சனாவோட வெற்றி அப்படி என்பது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அர்ச்சனா அப்படின்ற ஒருத்தருடையோ இல்லை அர்ச்சனா அவருடைய குடும்பத்தாருடையோ வெற்றி இல்லை, ஒட்டுமொத்த மக்களோட தீமைக்கு எதிராய் குரல் கொடுக்கின்ற ஒட்டுமொத்த நல்ல உள்ளங்களோட வெற்றி. சரிங்களா? பிறக்கிற பொங்கல் அர்ச்சனாவின் வெற்றியோட நல்லது ஒரு செய்தியோட பிறக்கும், பிறக்கணும். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க. நன்றி.